வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் திருப்பி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றே ஒன்றா நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிற்றருவி கோயிலெலாம் பார்க்கலாம், அறப்பளீஸ்வரர் கோயிலை பார்க்கலாம். கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் பலிபீடம் இருக்குது. கோயில் வளாகத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்திருக்காங்க. கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துட்டு வராங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கண்டெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரி அப்படிங்கிறவர் தான் இந்த கோயில் வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. அதை கிபி கிமு நூற்றாண்டில். இந்த கோயில் முன்னாடி அறப்பளீஸ்வரர் தானாக தோன்ற ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த கோயிலோட தலை விருட்சம் வந்து மகிழ் மரம், முருகப்பெருமான் இருக்கார், அம்மன் கோயில் ஒன்று இருக்குது, அஷ்டலட்சுமி கோயில்கள் இருக்குது, தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ தெளிவாகவே எழுத்து இருக்குது, தெளிவாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி கோயில், பிள்ளையார் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, சரஸ்வதி கோயில், இந்த மாதிரி எல்லா கோயில்களும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த கோயில் பார்க்க பார்க்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஏன்னா கோயில் மூலஸ்தானம்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுனால அவுட்டர் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இங்கே 18 சித்தரோட ஒரு அமைப்பும் வச்சுருக்காங்க. அதாவது கல்வெட்டாக வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே உரிய உருவம் வச்சு சிலையாகவும் வடிவமைச்சு அது தனித்தனி சன்னதியாகவும் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த சன்னதி யாருன்னு பார்த்திங்கன்னா ராஜயோகி சன்னதி தனியாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. கோயிலுக்கு பேக் சைடு இருக்கும். இந்த கோயில் பேக் சைடில் கோயிலை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு அஞ்சலைப்பட்டியில் உள்ள அனைத்து மல்லிகை பொருளும் செட்டு சாமானும் வச்சுருக்காங்க. கோயிலுக்கு உகந்தது உத்தராஜ மாலை, படிகை மாலை அப்படிங்கிற கடைகள்லாம் நிறையா இருக்குது. அதையும் இப்போ பார்க்கலாம். நிறையா கடைகள் இருந்துச்சு. அந்த படிகை மாலையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ ஒரிஜினல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கடையில் இருந்துச்சு நிறையா. பாருங்கள், தெய்வங்களோட ஃபோட்டோ, அதே மாதிரி அந்த படிகம் கல், படிகை மாலை, மோதிரம், செம்பு மோதிரம், திஷ்டி கட்டுற காய்கள், உத்ராஜ மாலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. உத்ராஜ மாலைலாம் பார்க்குறதுங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. இந்த கொல்லிமலையில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்தது பார்த்திங்கன்னா 70 கொண்டை ஊசி வளைவு தாண்டி தான் நம்ம இந்த கொல்லிமலை வந்து அடைஞ்சிருக்கிறோம். இந்த கொல்லிமலையில் பார்த்திங்கன்னா எட்டு கையம்மன், மாசி வீரண்ணசாமி கோயில், இது மாதிரி நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான் இருக்குது. கடுகு, சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம், கசகசா, தேன் பாட்டிலு, தைலம் டப்பா, அதாவது தைலம் அப்படிலாம் இருக்குது, நிறையா இருக்குது தைலம். விரல் மஞ்சள் இருக்குது, கரும் சீரகம் இங்கே கிடைக்கும் வந்தீங்கன்னா. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கடையில் அவ்வளோ ஜாமான் வச்சுருக்காங்க, நம்ம வீட்டு மளிகை பொருள் ஜாமான். இது மாதிரி பல கடைகள் நிறையா இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வல்வில் ஒரு மன்னர் பார்த்திங்கன்னா இங்கே வேட்டையாட போகும்போது பார்த்திங்கன்னா அதாவது அம்பை எடுத்து வில்லை இழுத்து விட்றப்ப ஒரு மரம், புலி, உடும்பு, ஒரு 5 வகையான விலங்குகளை தாண்டி அந்த இலக்கை போய் அடைஞ்சிருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல் மன்னராக இருந்திருக்கிறாங்க வில் வித்தையில். இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சிற்றருவி அப்படின்னு இருக்குது, அதை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம சூப்பு வச்சு குடிக்கக்கூடிய கிழங்கு வகைகள் நிறையா இருந்துச்சு. அத்திப்பழம் இருந்துச்சு, மிகப்பெரிய பெருசாகவும் இருந்துச்சு அத்திப்பழம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சி வந்து பூட்டியிருக்கு, தண்ணி அதிகமாக இருந்தனால. நம்ம இப்போ சிற்றருவி போய் பார்க்க போகிறோம். இந்த சிற்றருவி போகிறப்ப பார்த்திங்கன்னா படிக்கட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 படிக்கட்டு கீழே இறங்கி தான் ஏறுற மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாங்க தொடர்ந்து பாருங்கள். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த அரச மரத்தோட விழுதுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா சடை மாதிரி நிறைய தொங்கி இருந்துச்சு. படிக்கட்டுலேயே குறுக்க இருந்துச்சு. அது பிள்ளை குழந்தைங்கள்லாம் ஊஞ்சல் ஆட்டிகிட்டு இருந்தாங்க அதை பிடிச்சிட்டு. பார்த்திங்களா எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு முடிக்காணிக்கை கொடுக்குற இடமா இருக்குது இந்த இடம் அமைச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஆற்றை தாண்டி தான் நம்ம அந்த சிற்றருவி போய் பார்க்க போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு சிறு பிள்ளையார் கோயில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. அந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருப்பார் பிள்ளையார் பார்க்குறதுக்கு. சின்ன கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆத்தங்கரை ஓரத்துலேயே இருக்குது. முடிக்காணிக்கை கொடுத்துட்டு இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு மேலே போவாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. சூறக்காயெல்லாம் உடைப்பாங்க. இந்த பிள்ளையார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப விநாயகர் கோவில் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
நம்ம ஆற்றை கடந்துட்டோம். நம்ம அடுத்தது சிற்றருவி பார்க்க போகிறோம். தண்ணி அதிகமாக வந்துட்டுருக்கு, அதனால தான் ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சி உங்க காமிக்க முடியல. சிற்றருவி மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது பெரிய அருவியை காமிக்கிறேன். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அதிகமாக வந்துட்டு இருக்கு. இறங்கலாம் இழுத்துட்டு போய் பாருங்க, எவ்வளோ வந்துட்டு பாருங்க.
சரியான தண்ணி வருது. இங்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிற்றருவிக்கு வந்திருக்கோம். ரொம்ப பார்க்க அற்புதமாக இருக்குது. தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துருக்கனால கிட்ட போய் குளிக்க முடியல. அதனால உங்களுக்கு மேலோட்டமாக காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருக்கு பாருங்க. அருவியை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து கொல்லிமலை பொறுத்த வரைக்கும் பன்றிகளும் வளர்க்குறாங்க, சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கூட எப்போதும் போல் வைத்தீஸ் தம்பி தான் வந்துட்டுருக்காப்புல. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இடம் இருக்குது, பார்க்கு, அதையும் போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை சிறுவர் பூங்கா ஒன்று இங்கே இருக்குது. வாங்க அதை போய் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதான் அந்த பூங்கா, உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து முடிச்சுட்டு இந்த சிறுவர் பூங்காலாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். டைமில் தான் நான் காரணத்தால் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறேன் வீடியோ. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்திட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே ஒன்று நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.